ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்ன ஃபிஷிங்னு பார்த்தீங்கன்னா சின்ன மீன் போட்டு சின்ன மீன் பிடிக்கிற மெத்தட். அதாவது சின்ன இரை போட்டு சின்ன மீன் பிடிக்கிற மெத்தடு தான். நம்ம கொண்டு வந்திருக்க இரை பார்த்தீங்கன்னா சின்ன அயலை குஞ்சு தான் கொண்டு வந்திருக்கோம். எங்கள் ஊரில் அயலைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்குறோம்னா நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட் அடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிமீன் தான் அடிச்சிருக்கு. கிளிமீன் பேரட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் ஊரில் வந்து கிளிமீன் தான் சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு அழகான மீன், பார்க்குறதுக்கு சரியான பாடி பேட்டர்னோட இருக்கும். ஒரு நல்லா பெருசாக வளரக்கூடிய மீன் தான் அது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்க மீன் வந்து ராக் ஃபிஷ்ஷு. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எடுத்து கையில் யாராவது தெரியாதவங்க பார்த்தாச்சுன்னா கையில் எடுக்கலாம்னு தோணும். ஆனால் கையில் எடுக்கக்கூடாது. இது ரொம்ப விஷம் கொண்ட மீன். இதுக்கு மேலே இருக்க எல்லாமே பாடியில் இருக்க எல்லா முள்கள்லேயும் விஷம் இருக்கும். ரொம்ப பெயின் கொடுக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா. ஸோ அடுத்ததாக நமக்கு அடிச்சிருக்க மீன் பார்த்தீங்கன்னா இதுதான். நீங்கள் இந்த மீனோட பேர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் மீனோட பேர் தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஆஃப் கேஜி இருந்துச்சு. ஸோ ஒரு சரியான ஸ்ட்ரைக்கு. நம்ம தம்பி தான் பிடிச்சோன்னு தான் தம்பியோட கையெல்லாம் கிழிச்சு விட்டுச்சு லைனை வச்சு. ஸோ இது மீன் பிடிக்கும்போது சேஃப்டி முக்கியம், அதையும் ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த மீன் டேஸ்ட்டாக வேறு இருக்கும். ஸோ இதே மாதிரி ஃபிஷிங் ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.